வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி ஒன்று.
உண்மையில என்ன
நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இவ்வளோ பேரும் எல்லாம் தூக்கி கொண்டு நடந்து வலிக்கிறட்டீங்களு.
அதானே, அதான் வீட்டுக்கு படம் வைக்க அப்படித்தானே எல்லாரும்
ம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள் என்ன.
போவினம் பிறந்த நாளோ.
ம் ரெண்டு மூணு வீடியோக்குள்ளே வந்துருப்பா, பார்த்துருப்பீங்க என்ன.
ம் அதான் அதான் நாங்களும் இன்றைக்கு இப்படியே தான் வந்த நாங்கள்.
அதால் வந்து ம்
அப்போ இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் வேறு நாங்கள் நாளாந்தம் செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக என்ன சா
ஓ சிம்பிளாக வந்து இன்றைக்கு சமையல் எல்லாம் வந்து சமைச்சு கொண்டு போய் அங்கே வேலை நடந்து கொண்டு இருக்கேன். அதை விட இப்போ கொஞ்சம் நெல் வயல் பட்டினால வந்து நெல் காய போட்டோம் நாங்கள் அங்கே அப்போ அது ம்
ம் அதான் அப்போ அப்பா வந்து நெல் காய போட்டு கொண்டிருக்கிறார். அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட போகிறோம். குளக்காட்டுக்கு தான் போக போகிறோம் என்ன.
குளக்கட்டுக்கு போய் சேர்ந்துருந்து சாப்பிட்டுட்டு என்ன அந்த நெல்லுகளெல்லாம் அள்ளணும். ஏனென்றால் மழை குணங்கள் கட்டி கொண்டு இருக்கு.
ஓ
அதை விட பொழுது வர நேரம் என்ன.
ம்
அப்போ வேலிகள் இருக்குது. இன்றைக்கு வித்தியாசமாக இருக்கும் உண்மையிலேயே காணொலி.
உண்மையிலே தான்
என்ன சொல்கிற, உண்மையிலேயே அந்த பழைய முறை மாதிரி சாப்பாடெல்லாம் சமைச்சு கொண்டு போய் அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுலேயே வேலை செய்து நெல்லுகளெல்லாம் அள்ளி கட்டி
அதான் அதான் ம் சரி அதுதான் முந்தைய காலத்தில் அப்படித்தானே நெல் தரைக்கானே சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடை கட்டி கொண்டு போகிறதே என்ன கட்டி கொண்டு போய் சாப்பிட்றது.
என்ன. ம்
இன்றைக்கு அதே மாதிரி தான் நாங்களும் செய்ய போகிறோம். அதோட இன்றைக்கு ஒரு சின்ன கொண்டாட்டத்தோட செய்ய போகிறோம் என்ன.
ஓ சின்ன ஒரு கொண்டாட்டம்.
ம் அதான்.
தம்பி எங்கே போகிறீங்க? இன்றைக்கு யாருக்கு ஐயா பிறந்த நாள்? அத்தைக்கு பிறந்த நாளா?
என்ன செய்ய போகிறீங்க அத்தைக்கு?
அப்போ பிறந்த அத்தைக்கு என்ன பிறந்த நாளுக்கு செய்ய போகிறீங்க? கேக்கு வெட்ட போகிறீங்களா?
கேக் என்ன செய்ய போகிறீங்க?
ஆ
இன்றைக்கு வித்தியாசமான ஒரு பிறந்த நாளாக தான் இருக்க போகுது அத்தைக்கு என்ன.
ம் அதை விட நெல் காயப்பட்ட இடத்துல மாடுகள் நிற்குதாப்பா, கழிச்சு கொண்டு நிற்கிறேன். என்ன நெல் காயப்பட்டால் மாடு வந்து சாப்பிட்ரும், நெல் மணத்துக்கே வந்துடும் என்ன.
ம் சாப்பிட்டுட்டு ஒரு ஆள் நிற்க பண்ணும் அதுலேயே.
ம் இந்த ரோட்டெல்லாம் போட்டுறாங்களே, ஏனென்றால் இது வந்து கொஞ்சம் புழக்கம் குறைஞ்ச இடம்ன்றபடியால் நெல் காய போடுறதுக்கு இடம் இல்லையாண்ணா.
ம் இடம் இல்லாத விட மழை வர போகுது. அதனால நாங்கள் இருக்கிற இடத்த வச்சுக்கொண்டு நெல்லை காய போட்டு எடுக்கணுமெண்டாக்காக தான் இடத்த போட்டிருக்கிறோம்.
ம்
ஆனால் இது வந்து பெரிய அளவில் ப இந்த நெடுகாலம் புழக்கமான ரோட்டு இல்லை இது. என்ன புழக்கட்டபடியாக புழக்கம் குறைவுது.
ஓ எங்கட மாட்டு பிள்ளை நின்று பார்க்குறேன்.
ம் ஆள் நெல் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரா?
ஓ
வாயெல்லாம் நெல்லாக கிடக்குது பாருங்க.
ஆள் நெல் அடிச்சு விட்டாரா?
ஓ
நாங்கள் விட்டுட்டு அங்கே போவ.
தம்பிங்க வாங்க.
தம்பி இங்கே பாருங்க, வாயில் நெல் கிடக்குது. என்னென்றால் இதில் வந்து நாங்கள் எத்தனை வேக்கு, இருபது பதினஞ்சு வேக்கு தான் காய போட்டிருக்கோம் என்ன. மிச்சம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறோம். ஏனென்றால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய போடலாம், இதில் நிறைய காய போட இயலாது.
ம்
அதால் பதினஞ்சு பதினஞ்சு வேக்காக தான் காய போடுறோம் என்ன. ம் ம்
ஆக்களெல்லாம் சும்மா போகையில நெல்லுக்கு மேலே நடக்கிறேன்னு நினைக்காங்க. இல்லை அந்த கால் அடிக்கிறேன்னு சொல்கிறவே இல்லைண்ணே
ஓ என்னென்றால் அந்த கிண்டி கிண்டி விட தான் காயும்.
காயம். அதனால அதுதான் அப்படியே நடந்த மாதிரியும் இருக்கும். அப்படியே கால் அடிச்சு விட்டு கொண்டு போயினோம்.
பாருங்க சூரியனை பாருங்க, வெயிலே இல்லை.
ஒரு காலை விட அள்ளிக்கலாம்.
அல்ல தான் வேணும்.
இல்லை அல்லதான் மரம் இல்லை, வெறும் காய போட அவசியம் வராது.
அதுதான் ஒரு ரெண்டே நாளோட இதை அள்ளி கட்டி போட்டு அடுத்ததை போட்டிருக்கலாம்.
காஞ்சிட்டு பார்த்தீங்களா அந்த இது பறக்கு, தூசு பறக்கு.
அஞ்சு மணிக்கு பிறகு துவங்கினா என்ன நெல் அள்ளி கொண்டு வந்து கையில் காட்டுறாரு இங்கே.
கடிச்சு பாரு என்ன வரை, கடிச்சு பாரு, கடிச்சு பாரு ஒன்று.
இதை வச்சுட்டு அம்மா நீண்ட நாள் ஆசை.
அம்மா என்ன இப்படி வந்துருந்து சாப்பிட வரமாட்டோம்?
இந்த குளக்கரையில் வந்து இந்த கட்டில் வந்து சமைச்சு சாப்பிடணுமாண்டா ஆசை அம்மாவுக்கு.
ஓ உண்மையாக தான், நாங்கள் இந்த கட்டிலே ஒரு காலம் சமைக்கல, ஆனால் இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
ம் ஓ
என்ன
சமைக்கிறதுக்கு எல்லா பாத்திரங்களும் கொண்டு போய் பாருங்க.
அதுதான் என்ன சமைக்கிறதுல ஒன்றும் இல்லை, அந்த பாத்திரங்கள் சட்டி பானை முட்டி பிறகுகள் தூக்கி கொண்டு வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ம்
தம்பியும் மாமாவும் பாருங்க சாப்பாடு கொண்டு வரணும்.
சாப்பிடவும்
எப்படி இருக்குதுன்னு பார்க்க இடம். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடியாக்கி வச்சாச்சேனே.
ஓ
முதல் தங்கச்சி தான் கோப்பையை தூக்கி கொண்டு இருக்கிற பாருங்க. அவக்கு பிறந்த நாள்னோன்னா அவ முதல் சாப்பிடுவோன்னு நினைப்பு போல எனக்கு.
பசி வந்துட்டு நாங்கள் சம்பா அரிசி சோறு சமைச்சிருக்கிறோம்.
ம்
மஞ்சள் போட்டு சமைச்ச நாங்களே என்ன?
ஓ இன்றைக்கு ச சுஜி தானே சமைச்சதானே?
ஓ அப்படித்தான்.
அப்படியோ?
அண்ணின்ற கை வேண்டாம்.
வளமையாக சமைக்கிற கறிகள் என்றபடியாக தான் நாங்கள் இந்த சமையலை காட்டையில் உண்மையிலையுமே.
காட்டே இல்லை, இல்லாட்டி நாங்கள் காட்டியிருப்போம்.
ம்
பழமையாக சமைக்கிறது தானே.
இது வந்து டெவல் செய்த நாங்கள்.
அப்புறம் மாமா எங்கோ போடு சோடா இல்லை.
மாமா ஜோக்கெட் பண்ணுறோம்.
நான் திருப்பி என்ன எனக்கு நான் ராக்கெட் வேணும் தட்டுவேன்.
இது வந்து குழம்பு வச்சிருக்கிறோம்,
அதாவது இறைச்சி எலும்பில் குழம்பு அப்படியோ?
இறைச்சி குழம்பு. ஓ ஓ ஆனால் இந்த சோறுக்கு வந்து நல்ல தண்ணி குழம்பாக வைக்கக்கூடாது.
ம்
குழம்பு வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இன்றைக்கு
அது என்னத்தை சாப்பிட்டாலும் இப்படி ஒரு இடத்துல வச்சு சாப்பிட்டாலும் அப்படிதான்.
சாப்பிடங்க நல்லா இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் கத்திரிக்காய் தான் பழமையாக வைக்கிறோம். இன்றைக்கு பருப்பு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறோம், அதோட முட்டை.
இதோட முட்டை இவ்வளோ தான் எங்களோட சாப்பாடு என்ன இன்றைக்கு.
ம் சாப்பாடு நாங்கள் இனி சாப்பிடுவோமே என்ன
ம் ஓ இப்போ முதலாவது வந்து சாப்பிட்டுட்டு தான் அதுக்கு பிறகு தான் கேக் வெட்ட போகிறோம் என்ன.
கேக் வெட்ட போகிறோம். என்னடா சாப்பாடு டைம் வந்துட்டு தானே.
ம் அதுதான்.
சரி நான் கொடுங்க. அப்பா வந்துட்டேன்.
தம்பிக்கு பசிக்குதா ஐயா?
ஆ சரி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நிறைய கொடுத்து வந்துட்டு சாப்பிடுவோம்.
ம் தம்பிக்கு போயிட்டேன், தம்பிக்கு கொடு. ஆ சரி
ஃபோன் பண்ண இல்லையோ?
பாருங்க எப்படி இருக்குதுண்டு இந்த இடத்துல இருக்க
ஆ அப்படி மாடியில் வைங்க. ஆ சரி சரி.
மறந்தாச்சு.
சாப்பாடுகள் எப்படி இருக்கு தம்பி? சாப்பிடுங்க.
போகிறோங்க, இனி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்ல வரேன்.
ஓ சாப்பிட போகிறோம் தான் பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சுது. நான் இந்த வீடியோ எடுக்கிற அளவில் நின்றபடியா எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சுது.
ம்
எப்படி இருந்தது சாப்பாடு? மாமாட்டான் கேட்கணும்.
உண்மையாகவே நல்ல ஒரு பிறந்த நாள் சாப்பாடு அருமையாக தான் இருக்குது.
அப்பா எப்படி இருந்தது?
தரம் தரம் தரம்.
அப்பா ஜோக்கட்டோட மினக்கட்டு கொண்டிருக்கிறார் பாருங்க.
சாப்பாடு சூப்பர்.
இந்த நேற்று எங்களுக்கு தந்த தொப்பியை கொண்டு வந்தோடனே அப்பா எடுத்து தான் போட்டு கொண்டு வந்துட்டு அம்மா பறிச்சு கொண்டு போகிறோம். ம்
அருமையான சாப்பாடு. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கிட்டு ஒன்று சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
இந்தாங்க.
ஓ நான் தான் இன்னும் சாப்பிடல. இங்கே பாருங்க தம்பியா, இவருக்கு நல்ல விருப்பம் ஜோக்கட்டுண்டா.
ஜோக்கேட்டா
எப்படி இருக்கு
எப்படி இருக்கு?
தம்பி ஜோக்கட்டை எப்படி ஐயா?
என்ன பால் பால் ஜோறு
நல்லா இருக்கு.
ம்
இது தயிர்
அப்போ அடுத்த கட்டு கேக் பட்டுவோம் என்ன?
ம்
கேக்கெல்லாம் பட்டி முடிச்சுட்டு கடைசியாக நான் சாப்பிட்றேன்னு.
ஓ
நீங்கள் சாப்பிடாட்டியும் பரவாயில்லை தம்பி.
பார்த்தீங்களே பசிக்குது எனக்கு சரியா.
எண்பது ரூபா விலை கூட.
இப்போ கேக் வெட்டுவோம் என்ன?
ம்
பாருங்க கேக்கு எங்க அந்த இருபத்தாறு பதினாறு ஒன்றை எங்கான இல்லை
இருபத்தாறு பதினாறு
இங்கே முன்னா விட்டு பார்த்துக்கலாமே.
முப்பத்தி ஒன்று. இந்தியாவில் வந்து நல்ல காட்சி இருக்குது, குளம் இருக்குது, தண்ணி இருக்குது. குளம் ஃபுல்லாக நிறைஞ்சு வரல நிற்கிது இப்போ. தம்பி இங்கே வாங்க.
இங்கே வாங்க திச்சு.
முப்பத்தி ரெண்டு ஆக்கிட்டீங்களேடா, முப்பத்தி ரெண்டு ஆக்கிட்டீங்களே.
முப்பத்தி ஒன்று
இன்னும் ஆறு வயசு கூட காட்டு.
முப்பத்தி ஒன்று. அம்மா கேட்குறா முப்பத்தேழு தங்கச்சிக்கு வயசு.
நம்பர்.
ம் அம்மா நஜா மாறி நம்பர் பண்ணிட்டோம் உண்டு. இப்போ எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்ட போகிறோம் என்ன?
ம்
அப்போ வெட்டுங்க தம்பி.
இன்றைக்கு உலக்கட்டில் என்றபடியா பைக்கை இங்கே கொண்டு வந்தபடியா பைக்கில் வச்சு விட்டுப்படுது.
ம் மேசையில் அதில் ஒன்றும் கொண்டு இல்லை, பைக்லேயே வச்சு வெட்டுவோம் என்ன?
ம்
Happy birthday.
Day to you, happy birthday to you, happy birthday dear Sayona
To you தம்பி பாடுங்க. Happy birthday to you. அத்தை ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க ஐயா.
to you. அத்தை
வந்துட்டுதா?
அத்தை தான் நூக்கணும், அத்தை தான் நூக்கணும்.
அத்தையா ரோக்க விடுங்க.
அத்தை தானே பர்த்டே.
ஆ சரி.
அத்தை கேக் கட் பண்ணட்டும் என்ன.
I think வேணாம்.
ஐசிங் வேண்டாம். ஆனால் இந்த டைமில் நல்லா இருக்குண்ணா கிளைமேட்.
நல்லா இருக்கும் உண்மையிலுமே.
உண்மையிலேயே மழை இல்லை, நல்ல ஒரு காத்தொண்டு வீசி கொண்டிருக்கு.
ம் தவிக்குது.
என்ன நெல்லு தாளாங்கால பின்னு கிடக்குது.
ஆ ஐயோ.
சாப்பிட்டு கொண்டே இருக்கிறான் தம்பி.
ஆ நீங்கள் சரி நான் தீட்டு
சாப்பிடு சாப்பிடு.
சரி நான் தீத்தி விடுங்க. நாங்கள் இனி எல்லாருமா சேர்ந்து தீத்துவோமே என்ன?
ஓ
இங்கே வாங்க.
நீங்கள் உங்களை ஹெல்மெட் கொண்டு வந்து தான் போயிருக்கீங்க.
எங்க?
தம்பி தீத்து தம்பி தீத்து.
கேட்கத்தாங்க ஏன்
கண்டு கொடுத்தாங்க.
அடுத்தது தம்பி.
பாவம்.
அதோட நீங்களும் சேர்ந்து தீத்துங்க வேன்.
ஓ
ஐசிங் எப்படி வட்டி இருக்குன்னு பாருங்க.
வாங்க நான் எடுக்க
குடிச்சு போட்டு
பரு பரு பரு.
நான் மரம் பாருங்க தம்பி.
அண்ணா தம்பியும் தங்கச்சி மூணு பேர் தான் சகோதரங்கள்.
அண்ணா அப்படியே
அன்பு சகோதரங்கள்.
இங்கே எனக்கு வெள்ளை தொத்தி நானும் தொத்தி விட்டுரு.
ஆ
காணுமா? பின்னட்ட கூடாது பாவம்.
அதான் கணக்க பிரெட்.
பல்லு போக வேண்டாம் பூசி விடு.
தம்பி நீங்க என்ன தீத்தே இல்லையா அத்தைக்கு?
குட்டி குட்டி
ஆ
இனி அப்பா நான் தீத்துவோமே என்ன?
ஓ இப்போ வந்து சுஜியும் மாமா வந்து இதை போயிடும்.
அப்பா என்ன ஆ ஒரு துண்டு தீத்து நான் காணுமாப்பா.
தெரியாமே நாலு மணி ஆகுது. கிளறி விடுங்க, பைக்கில் அடிக்குது, கிளறி விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்
நாள் வாழ்த்துக்கள். நாலு
கூட அப்பி வச்சிருக்கு.
பார்த்தீங்களால் ஆள் ஜோக்கட்டும் ஆளும் நடக்குது இங்கே விளையாட்டு. எத்தனையாவது தம்பி சாப்பிட்றீங்க?
மூன்றாவது.
மூன்றாவது.
மூன்றாவது ஜோக்கர் போகுதா?
அப்புறம் சிரிச்சு விடுங்க.
பல்லு காட்டி சிரியுங்க.
ஆ சூப்பர். காணுமா மூன்று? ஆ சரி ஓமா காணுமா.
அப்பா மாதிரி யோகா சாப்பிடு.
அடுத்தது பார்த்தீங்களா பிறந்த நாள் கொண்டாட்டம் முடிஞ்சுது, சாப்பிட்டாச்சு. அடுத்தது வேலை தான். இனி இந்த உழவு நெல்லும் அள்ளி கட்டி பேக்கில் போட்டு வீட்டை கொண்டு போகணும் என்ன.
ம்
அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன, முடிச்சு போட்டு வேலையை செய்வோம்.
ஓ
ஏனென்றால் இரவுக்கு இதில் விடையெல்லாம் என்ன பிரச்சனை என்றால் மழை வந்துடும்.
ம்
அதோட வந்து மாடுகள் அதுகளெல்லாம் வந்து சாப்பிட்றோம் நாங்கள். இப்போ இல்லாட்டி ஒரு ஆள் இதிலேயே இருக்கணும், பாதுகாப்பு இல்லை உண்மையிலேயே.
சாப்பிட்றோம். அது பாதுகாப்பு இல்லை இந்த ரெண்டு
தங்கச்சி பார்த்தீங்களென்றால் சவலால் வலிக்கிறா, வலிச்சா தான் அந்த கூட்டி குமிச்சா தான் அள்ளுறது சுகம் என்ன.
அல்ற சுகமோ.
இங்கே பாருங்க நெல் அப்புறம் நெல்லை தும்பு கட்டையால் கூட்டுறோம்னு நினைக்காதீங்க, ஒன்றும் செய்யலை. அந்த கூட்டி எடுக்கிறதுக்கு வந்து வேறு பொருட்கள் இல்லை எங்கள்கிட்ட.
ஒன்று ம் இது வந்து இப்போ நாங்கள் அப்படி காய போடுறதுக்காக தானே போட்டது இந்த இடத்த.
ஏன்னா ம்
அப்போ இது சமதரைன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வலிச்சு எடுக்கிறதுக்கு சுகம் வேறு பொருளால். இந்த கீழே வந்து கொஞ்சம் அந்த பல்ல மம்புட்டி மாதிரி இருக்கிறபடியாக நெல்லுகள் வந்து இந்த இதெல்லாம் இப்படி தேங்கி நின்றுடும்.
ஓ
இப்படி கூட்டினா தான் வரும்.
ம் அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்.
அதுக்காக தான் கூட்டி எடுக்கிறோம்.
என்ன ஏனண்டா இருட்டு படம் முன்னே அள்ளி கொண்டு போகணும் முதலாவது.
ஓ முடிச்சு போட்டு கொண்டு போகணும்.
ஏனண்டா அப்புறம் வெளிச்சங்கள் அதுகளெல்லாம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி இதண்டோணும்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்ளுவோம்.
நன்றி, வணக்கம்.